ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஏழாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். தண்ணந்தாமரை கண்ணனே கண்ணா, தவழ்ந்து எழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மன்னிடப் பெற்றிலேன் அந்தோ. வண்ணச் செஞ்சிறு கைவிரலனைத்தும் வாரி வாயிற்கொண்ட அடிசிலின் மிச்சல் உண்ணப் பெற்றிலேன் ஓ கொடுவினையேன் என்னை என் செய்யப் பெற்றது எம்மோயே. தண்ணந்தாமரை கண்ணனே கண்ணா, தவழ்ந்து எழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மன்னிடப் பெற்றிலேன் அந்தோ. வண்ணச் செஞ்சிறு கைவிரலனைத்தும் வாரி வாய்க்கொண்ட அடிசிலின் மிச்சில் உண்ணப் பெற்றிலேன் ஓ கொடுவினையேன் என்னை என் செய்யப் பெற்றது எம்மோயே. தண்ணந்தாமரை கண்ணனே கண்ணா, குளிர்ச்சியான அழகிய தாமரை போன்ற கண்ணனே கண்ணா, அப்படி கண்களை உடைய கண்ணனே அப்படின்னு கூப்பிடுறோம். எப்படி? தண்ணந்தாமரை கண்ணனே கண்ணா, சின்ன குழந்தையா இருக்க இப்போ. தவழ்ந்து எழுந்து தளர்ந்ததோர் நடையால், தவழற அப்பப்போ எழுந்து நிற்கிற பார்க்குற, அப்புறம் நடக்கவும் செய்கிற, கொஞ்சம் தளர்ந்து நடதான் அது நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து, தரையில் மணல் தூள் இருக்குது, அது சிவப்பு கலரில் இருக்குது, இல்லை சேப்பு மண்ணுன்னு வச்சுக்கோங்க. மண்ணில் செம்பொடி ஆடி வந்து உன்னோட கை காலெல்லாம் அந்த பொடி ஒட்டின்னு இருக்கு. ஆடி வந்து எந்தன் மார்பினில் மண்ணிடப் பெற்றிலேன், இவ்வாறு உன் உடம்புல ஒட்டியிருந்த அந்த செம்மண் பொடியெல்லாம் நீ இப்படியெல்லாம் தவழ்ந்து நடந்து வந்து என் மேலே என்னை கட்டிக்க போய் அவையெல்லாம் என்னுடைய மார்பில் படும்படியாக நான் கொடுத்து வைக்கலையே அப்படிங்கிற அர்த்தமாகுது உங்களுக்கு. தன்னந்த தன்னந் தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா, தவழ்ந்து எழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடியாடி வந்து எந்தன் மார்பில் மண்ணிடப் பெற்றிலேன் அந்தோ. இவ்வாறாக நீ மண்ணில் விளையாடி அந்த செம்மண் பொடியெல்லாம் என்னுடைய மார்பில் படாமல் போய்விட்டதே அந்தோ அந்தோ பரிதாபம் அப்படின்னு தன்னை நினச்சி வருத்தப்படுகிறான். மேற்கொண்டும் சொல்கிறான். வண்ணச் செஞ்சிறு கைவிரலனைத்தும் வாரி வாயிற்கொண்ட அடிசிலின் மிச்சில் முன்ன பெற்றிலேன். கண்ணன் சாப்பிட்றான் குழந்தையா. மண்ணச் செஞ்சிரல் கைவிரல் அனைத்தும் எல்லா விரலையும் போட்டு பிசைஞ்சதுனால அந்த பிசாச்சு வாரி வாய் கொண்ட வாயில் போட்டுக்கணும்னு பார்க்குறது குழந்தை. ஆனால் எல்லாம் வாயில் போடல, அதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட நீட்டுற நான் சாப்பிட்றேன். அது மாதிரியாக உண்ணப் பெற்றிலேன் ஓ கொடுவினையேன். எவ்வளோ கொடுமையான வினை செய்தவளாக நான் இருக்கிறேன். என்னை என் செய்ய பெற்றது எம்மோயே. என்னை என்னுடைய தாய் எதற்காக இங்கு பெற்றெடுத்தாள், எந்த காரியத்தை செய்வதற்காக பெற்றெடுத்தாள். இந்த இது புரியுறதா உங்களுக்கு? முதல்ல உடம்புல புழுதி அலைந்து அந்த புழுதியெல்லாம் என் மார்பில் படும்படியாக நான் கொடுத்து வைக்கவில்லை. நீ சாதம் சாப்பிடும்போது கை விரலெல்லாம் போட்டு அலைஞ்சி அந்த விரலில் ஒட்டின்னு இருக்கிற அடிசில நீ சாப்பிட்ட மிச்சம் அதை சாப்பிட்றதுக்கும் நான் கொடுத்து வைக்கவில்லை. எதற்காகத்தான் என்னுடைய தாய் என்னை பெற்றாள் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? தண்ணந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்து எழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பினில் மன்னிடப் பெற்றிலேன் அந்தோ வண்ணச் செஞ்சிறு கைவிரலனைத்தும் வாரி வாய் கொண்ட அடிசிலின் மிச்சில் உண்ணப் பெற்றிலேன் ஓ கொடுவினையேன். என்னை என் செய்ய பெற்றது எம்மோயே. எம்மோயே என்னுடைய தாய். இவன் மலையாள தேசத்தை சேர்ந்ததுனால அந்த அம்மாவை கூப்பிடுற அந்த எம்மோயே அப்படிங்கிற பதத்தை யூஸ் பண்ணியிருக்கார். என் செய்ய பெற்றது, நான் என்னத்தை சா சாதிப்பதற்காக என்னை பெற்றால் பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.